அவர்களின் மீது அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி, அல்லாஹ்விடத்திலே அவர்கள் காணிக்கை செலுத்தினார்கள். உடல் ரீதியாக செய்கின்ற வணக்கத்தின் மூலமாக, பொருள் ரீதியாக செய்யக்கூடிய வணக்கத்தின் மூலமாக அனைத்தையுமே ரப்பே உனக்கு நான் காணிக்கை செய்கிறேன் என்று சொன்னார்கள். அப்பொழுது அல்லாஹ் சொல்றான், அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி, நபியே உங்களின் மீது சலாத்தும் சாந்தியும் உண்டாகட்டும் என்று சொல்லுவார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிம்மதி அடையவில்லை. பெருமானார் திரும்பி அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், சலாம் எனக்கு மட்டும் தானா என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். அல்லாஹ்விடத்திலே எனக்கு மட்டும்தான் சலாமா என்று கேட்கின்ற நேரத்திலே ஐயுஹன் நபி அஸ்ஸலாமு அலைக ஐயுஹன் நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வாலா இபாதில்லாஹி சாலிஹின். நபியே, உன்னுடைய தோழர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களிலே இபாதத்து செய்யக்கூடிய அந்த நண்பர்கள் தோழர்களின் மீதும் சலாம் உண்டாகட்டும் என்று அல்லாஹுவிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்த இடத்திற்கு போன நேரத்தில் கூட நம்மை மறக்காமல் நமக்காக வேண்டி அல்லாஹுவிடத்திலே சலாமையும் வாழ்த்துக்களையும் பெற்று வந்தார்கள் என்று சொன்னால் பெருமானார் இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு கவனமாக எவ்வளவு பிரியமாக இருக்கிறார்கள் என்பதை கொஞ்சம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மின் மீது எவ்வளவு பிரியமாக இருக்கிறார்கள் என்பதற்கு நிறைய விஷயங்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுவான். ஒரு மனிதன் தனி அறையிலே இருக்கும் பொழுது, மனைவியோடு இருக்கின்ற நேரத்திலே மற்றது எல்லாமும் மறந்து விடுவான். மனைவியோடு இருக்கின்ற நேரத்திலே எல்லா நண்பர்களையும் மறந்து விடுவான். உற்ற தோழர்கள், தந்தை, பெற்றோர்கள் எல்லோரையும் மறந்து விடுவது இயற்கையான தன்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தன் மனைவி ஆயிஷா நாயகியோடு ரூம்பிலே இருக்கிறார்கள், தனி அறையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு பேர்களும் பேசிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஆயிஷா நாயகி சொல்லுகிறார்கள், நாயகமே எனக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் அல்லாஹ்விடத்திலே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள். அல்லாஹும்ம ஃபிர் லி ஆயிஷா மா தகத்தமஹு வமா தஅக்கரஹு வமா வமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தடுத்து இரண்டு வசனங்களை சொன்னார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா ஆலன்தஹு வமா அஸ்ரர்தஹு என்று சொன்னார்கள். யா அல்லாஹ், இந்த ஆயிஷாவின் பாவங்களை மன்னித்து விடுவாயாக. முன் செய்த பாவங்கள், பின் செய்த பாவங்கள், மறைவாக செய்த பாவங்கள், வெளிப்படையாக செய்த பாவங்கள் அனைத்தையும் நீ மற மன்னித்து விடுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு